நம்பர் கேட்டால் எப்படி? ம், எல்லாத்துக்கும் நான் நம்பர் தர முடியுமா? எல்லாத்துக்கும் நான் நம்பர் தர முடியுமா? புதுசாக பார்க்குறவங்க அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன ஸ்பெஷல்? எனக்கு மட்டும் கொடுங்க, கொடுத்துருவோம். கணேஷ் ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க கணேஷ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்க. என்ன எல்லாரும் எந்த ஊர் எந்த ஊர்னு கேட்குறீங்களே, நீங்க எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சொல்லுங்க பார்ப்போம். லைக் போடுங்கம்மா, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க சலக்குட்டீஸ். நான் மட்டும்தான் லைக் போட்டிருக்கேன், என்னதான் யாரும் லைக் போடல. லைக் போடுங்க செல்லக்குட்டீஸ், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கை போடுங்க. Good, okay. It's me Trichy. திருச்சியா? திரு பிரதர் நீங்கள் தஞ்சை எனக்கு தெரியும். திருச்சியில் எங்கே இருக்கீங்க பிரபு? எனக்கு பயில்வனன் பூரணை ரிப்ளை பண்ணனே. எனக்கு பயில்வனன் பூரணை ரிப்ளை பண்ணுனேவா? ஒரு லைக் தான் வந்திருக்கு. இல்லை எட்டு லைக் இருக்கு. வீட்டுக்கு வர போறீங்களா? ஆமா, உங்க அட்ரஸ்லாம் சொல்லுங்க, நான் வரேன். சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸ் அப்படி. குயித்தா? உண்மையாவா செல்லம்? வந்தா என்ன தருவீங்க சொல்லுங்க, வரேன். ம், திருச்சி திருச்சி நான் வந்து நிறைய டைம் வருவேன். வீட்டில் ஒய்ஃப் இல்ல. இது நல்லா இருக்கே. அட்ரஸ் எல்லாம் சொல்ல மாட்டோம், அட்ரஸ்லாம் சொல்ல வேண்டாம், ஜஸ்ட் ஊர் மட்டும் சொல்லுங்க. இன்னொரு குழந்தை தருவியா? போடா loose mental. Near big temple நான் வந்திருக்கேன் பிரதர். தஞ்சை பெரிய கோயில் வந்திருக்கேன் நான். என்னங்க இன்னைக்கு ஜாலி மூடா இருக்கீங்க? ஜாலி மூடெல்லாம் இல்லை, எப்பவுமே ஜாலியாக தானே பேசுவேன். ம், ஓகே ஓகே. ரெண்டு டைம் வந்துட்டேன் பிக் டெம்பிளுக்கு. நான் மென்டலாங்க? ஆமாம், லூசு மெண்டல் மாதிரி பேசினா சர்ப்ரைஸாக குழந்தை கொடுப்பானா? இப்போ குழந்தை கொடுக்குற கால் இல்லை, நீ வான்னு சொன்னா எரும மாடு. ம், ஆமாம், எப்போவுமே ஜாலியாக தானே பேசுவோம்.
சாரியா? உன் சாரியை தூக்கி குப்பை தொட்டியில் போடு. சின்ன பிள்ளையில வரும்ல சாரி பூரி, அது மாதிரி இருக்கு. லவ் you செல்லம், love you love you Muthu. புதுசாக பார்க்குறவங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. No comments. ஏ சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணுமா, இல்லைன்னா டோரோ சாத்திக்கோ. டென்ஷன் ஆகாதீங்க. இல்லைம்மா லைவுக்கு வந்தால் இப்படித்தான் பேசுவீங்களா? லைவுக்கு வந்தால் நீ நல்லா பேசணும், நானும் நல்லா பேசுவேன். நல்லா பேசுகிறவங்க கூட நல்லா தானே பேசுகிறேன். கிஸ் you செல்லம்மா, கிழிஞ்சிச்சு போ. ஓகே, நல்லா பேசினா நானும் ஜாலியாக நல்லா பேசுவேன். நீ கிறுக்குத்தனமாக குழந்தை கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போ உன்னை திட்டாமல் இருப்பாங்களா? ஆமாம், எப்படி கரெக்டாக சொன்னேன்? ம், என்னோட சேனலில் வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு தானே. அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கும் அதே ஏஜ் தான். உனக்காக என் மேனி அர்ப்பணமே. செம்மையா பண்ற. என்ன பண்ண செம்மையா? காத்து கிடக்கு கட்டழக அணைச்சுக்க சோன கிளி என்ன சொக்க வச்சு புடி அடியே மனம் நெல்லு நானே கதடி.